தங்கத்தின் ஆசை. ஒரு நீதிக்கதை. ஒரு கிராமத்தில் ராமு என்ற ஏழை விவசாயி வாழ்ந்தான். சீராக உழைப்பவன், நேர்மையானவன், ஆனால் சற்றும் பணம் இல்லாதவன். அவன் வாழ்க்கை சந்தோஷமாக இருந்தது. சின்ன வீடு, மனைவி, இரண்டு பசுக்கள், சிறிய நிலம். ஒரு நாள் வேலை முடிந்து வீட்டுக்கு திரும்பிக் கொண்டிருந்தபோது வழியில் ஒரு பளபளக்கும் பொருள் தரையில் கிடந்தது. அதை எடுத்து பார்த்தான். அது ஒரு தங்க நாணயம். அவனுக்கு முதலில் மகிழ்ச்சி. இது தேவையா இல்லையா என யோசனை. பின்னர் மனதுக்குள் ஆசை புகுந்தது. இதை வைத்து இன்னும் பணம் சம்பாதிக்கலாம், நிலம் வாங்கலாம், வீடு கட்டலாம் என எண்ணினான். அந்த ஒரு தங்க நாணயம் அவனின் வாழ்க்கையே மாறிவிட்டது. அடுத்த நாள் ராமன் நகரத்துக்குச் சென்றான். நாணயத்தை விற்று ஒரு சிறிய நகை வாங்கினான். அதன் பிறகு பணத்தை வேறு எங்கே முதலீடு செய்யலாம் என எண்ணத் தொடங்கினான். பணம் வந்தவுடன் ஆசையும் வளர்ந்தது. அவன் படிப்படியாக வேளாண்மை வேலையை விட்டுவிட்டு தங்கம் தேடும் பைத்தியமாக மாறினான். முதலில் நல்லவனாக இருந்த ராமு நாளடைவில் பேராசைக்கு அடிமையாகி மற்றவர்களின் நிலத்தையும் தன்னைச் சுற்றியுள்ள செல்வங்களையும் பிடுங்க முயன்றான். அவன் நேர்மை மங்கியது, நண்பர்கள் தொலைந்தனர், குடும்பமும் சிதைந்தது. இறுதியில் ஒரு நாளில் அவன் திருட முயன்ற பொழுதே கிராமவாசிகள் பிடித்து போலீசிடம் ஒப்படைத்தனர். சிறையில் நலிந்தவனாக இருந்தபோதுதான் அவன் உணர்ந்தான். ஒரு தங்க நாணயம் என் வாழ்க்கையை உயர்த்தவில்லை, அது எனது ஆசையை தூண்டி என்னை தரையிறக்கியது. நீதி. அதிக ஆசை பெரும் பேரழிவுக்கு வழிவகுக்கும். உள்ளதை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்வதே சிறந்த செல்வம்.